சரி, எப்படி இருக்கு பிரியாணியெல்லாம்?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
சிக்கன் பிரியாணி
கேக்கு நல்லா இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
நான் சொன்னா கொடுத்து பார்த்தா தானே, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லலாம் நல்லா இருக்கா அது நல்லா இல்லையான்னு.
ஆமாம். இந்த அக்கா கிட்ட கேளுங்க வந்து.
ஆமா ஆமா ஆமா,
அக்கா எந்த ஊருக்கா நமக்கு?
நம்ம வல்லம் தஞ்சாவூர்.
வரலாமா?
நம்ம வீடியோ கண்டினியூவா பார்த்துட்டு இருப்பாங்க நம்ம அம்மா.
சந்தோஷம்.
நல்லா உதவி செய்கிறாங்க இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி.
நீங்கள்
சாப்பிட்டுட்டு லேட்டாக எலும்ப காமிக்கிறேன் பாருங்க.
குழந்தை நிச்சயத்துக்கு எல்லாரும் சொல்லி வந்துருங்க.
பாருங்க பைத்தியங்களை. நீங்க சொல்லுங்க, நல்லா சிரிக்காம. எப்ப இங்க சொல்லுவாங்க சிரிக்காம.
ஏன் வேண்டாம் வேணாம்.
பாக்குற கஸ்டமர்லாம் கண்டிப்பா வந்துருங்கன்னு சொல்லுங்க.
கஸ்டமரா?
மச்சான் நிச்சயதார்த்தத்துக்கு எல்லாருக்கும் சொல்லி அனுப்புகிறோம், எல்லாரும் வந்துருங்க அனைவரும்.
மறக்காம ஆளுக்கு 2000 மொய் கொண்டு வந்துருக்கேன்.
இது
பேருக்கு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? மன்னார்குடி வந்திருக்கிறோம். தம்பிக்கு நிச்சயதார்த்தம். நிச்சயதார்த்தத்துக்கு வந்து தம்பி மனைவிக்கு வந்து மோதிரம் எடுக்க வந்திருக்கிறோம். வாங்க இப்போ போய் தங்க கடைக்கு போய் மோதிரம் மெட்டி எல்லாம் எடுத்துட்டு வந்துடலாம்.
என்ன மோதிரம் எடுக்க வந்துருக்கீங்க?
அண்ணா மோதிரம் எடுக்கணும், நான் மெட்டி எடுக்கணும், தங்கச்சி ஒரு மெட்டி எடுக்கணும்.
ஆ
இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் மெட்டி எடுக்க போறோம். அண்ணா வந்து மோதிரம் எடுக்க போறாங்க.
சரி, எல்லாம் மெட்டி எடுக்கிறீங்க. தங்கச்சி பூ வச்சிருக்கேன், எப்படி கையில் பூ எடுக்கிறதுருக்க?
அது அக்கா வைக்காம வந்துட்டு அதனால இங்க மன்னார்குடியில அண்ணா வாங்கி கொடுத்தாங்க.
சரி,
அப்படியே டீயையும் குடிச்சிட்டு மோதிரத்து கடைக்கு உள்ளே போயிடலாம்.
டீ பைத்தியம் தான்.
வாங்க, நீங்க அது இல்லை வேண்டாம், நம்ம எடுத்துட்டு வந்து வாங்க.
சரி வாங்க.
எந்த கடைக்கு போறீங்க?
எடுத்து வந்துடலாம், வாங்க, எடுத்து வந்துடுவோம்.
ஸ்ராக்ல
ஆ நாக்காடாவிலையா? ஹிந்தி ஹிந்தி ஹிந்தி.
அந்த கடையில அந்த கடையில
நீனே வேகமாக வேலை பார்க்காத கடையே இல்லை போல இருக்க. என்னது?
கர்சன் கர்சன் தங்க கடை. தம்பி கடை வச்சுட்டா நகை கடை. பாருங்க, ஸ்டாக் வந்துட்டோம். உள்ள போய் பார்க்கலாம்.
ம் ம்
ஏன் மோதிரம் எடுத்தோம்,
ம் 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 ஆமாம் ஆமாம்.
மோதிரம் எடுத்தோம். ஆ
போங்க போங்க, வாங்க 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 முதலாளி. மோதிரமெல்லாம் எந்த பக்கம் போகிறோம்?
ரிங்கு ரிங்கு இங்கேதான் இருக்காங்க.
இந்த இருக்கு, இந்த இருக்கு.
இல்ல நாங்க பாக்குறோம்.
ஆ ஆரம் தான் இருக்க.
ஆரம் டிசைன் பார்த்து எடுத்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறோம்.
உட்காருங்க முதலாளி.
டிசைனு பாருங்க.
வீடியோ தானே?
ஆமா ஆமா. பாருங்க, மோதிரம் எடுத்தாச்சு நிச்சயதார்த்தத்துக்கு. அடுத்தது மெட்டி எடுக்க போறோம்.
இந்த டிசைன் தானா?
ஆமாங்க, இதான் செலெக்ஷன் பண்ணியிருக்கோம்.
இது
அதோட டிசைனு தான். மோதிரம் எடுத்தாச்சு, அடுத்தது மெட்டி எடுக்க போறோம்.
நம்ம கிளம்புங்க.
மெட்டி வந்து நான் தான் எடுத்து கொடுக்கணும். இப்போ நம்ம செலெக்ஷன் பண்ண போகிறோம், பண்ணிட்டு காமிக்கிறோம். நான் ஒரு மெட்டி, தங்கச்சி ஒரு மெட்டி எடுக்க போகிறோம்.
சரி சரி,
மகாவீருக்கு வந்திருக்கோம் ஜவுளி எடுக்கிறதுக்கு. வாங்க, உள்ளடி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. உள்ளடி என்னென்னு போய் பார்க்கலாம். வாங்க பார்த்துருவோம்.
போலாமா?
ஆ போகலாம்.
ஆ, உள்ளே போங்க. முதலாளி நல்லா இருக்கீங்களா? முதலாளி நல்லா இருக்கீங்களா?
என்ன வித்தியாசமாக இருக்கு?
இதா கேமராங்க இது.
ஆ.
My country foods.
இப்போ நான் போட்டுக்கிற சட்டை எடுத்து ஒரு 5 வருஷம் இருக்கும். அதிகமான வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி ராஜாவுக்கும் அதே சட்டை தான் எடுக்க போகிறோம். ஆனால் செக்கு கட்டம் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
3 பேரும் ஒரே செட்டு தான் எடுத்து போட போகிறோம்.
இப்போ 3 பேருக்கும் ஒரே மாதிரி யூனிஃபார்மாக புதுசாக எடுக்கிறோம். இப்போ
ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துட்டு கிளம்பிட்டோம் இப்போ.
சரிண்ணே, எத்தனை ட்ரெஸ் எடுத்துருக்கீங்க?
ட்ரெஸ்ஸெல்லாம் மொத்தம் அது எல்லாம் 3 பேரும் ஒன்றா போடுற மாதிரி ஜக்கடு நல்லா இருக்கு.
ஆ, எந்த கடைக்கு வந்துருக்கீங்க?
கடையில் எல்லா வெரைட்டிஸும் இருக்குது. வந்தாங்க கடையில் மகாவீர், மன்னார்குடியில் இருக்கிற மகாவீருக்கு வந்திருக்கோம்.
சரி சரி, போலாமா?
ஆ
நிச்சயதார்த்தத்துக்கு வந்து மெட்டியெல்லாம் எடுத்துட்டோம். பாருங்க, இது வந்து நல்லா டிசைனாக இருக்குது பாருங்க. ரெண்டு மெட்டி எடுத்துருக்குறோம்.
சரி, என்ன கடை பேர் தெரியுமா?
கடை பேர்
சின்னத்தா மணி, சின்னத்தா மணி பேர் என்ன?
மேலே தான் எடுத்துட்டீங்களா?
சின்னத்தா சின்னக்கா பேர் என்ன?
சின்ன காவேரி கடையில் நல்லா தரமாக நல்லா இருக்குது.
மேலே எடுத்துட்டாங்க. அந்த
டிசைனும் நிறைய இருக்குது, ரேட்டும் கம்மி பண்ணுறாங்க. கண்டிப்பாக வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்லாம் வீடியோ பார்க்குறவங்கலாம் அண்ணன் கடைக்கு வாங்க, ரேட்டு கம்மி பண்ணி கொடுப்பாங்க.
யார் என்ன சொந்தக்காரங்களா?
நம்ம வீடியோ பார்க்குற அக்கா இவங்க.
சப்ஸ்கிரைபரா?
ஆமா ஆமா ஆமா,
அக்கா எந்த ஊருக்கா நமக்கு?
நம்ம வல்லம் தஞ்சாவூர்.
வரலம்மா.
ம்.
நம்ம வீடியோ கண்டினியூவா பார்த்துட்டு இருப்பாங்க நம்ம அம்மா.
ஆ, நல்லா உதவி செய்கிறாங்க இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறாங்க.
சந்தோஷம். நீங்கள் இடையில ஒரு டைம் மறைச்சி பேச தஞ்சாவூர்லேருந்து பேசுனீங்களா எங்கள்கிட்ட? இல்லை
நான் மெசேஜ் தான் பண்ணேன்.
மெசேஜ் பண்ணீங்களா?
இன்னும் இது வரைக்கும் பார்த்ததில்ல, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறாங்களா?
அப்படியா?
சரிக்கா.
சரி வரேங்க்கா.
இதுதான் உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் தான். டெய்லியும் உங்கள் வீடியோ தான் நைட்டில் பார்த்துட்டே கிடப்பேன்.
அப்படிங்களா? சரி.
அந்த ஆச்சி நல்லா இருக்காங்க. ஒருத்தர் சமைக்க போவீங்களே, யாரு?
ம் ம் எல்லாம் நல்லா இருக்கும்.
எல்லாம் நல்லா இருக்காங்களா? அத்தை நல்லா இருக்காங்களா?
ம் ஆமா ஆமா ஆமா.
எங்கே டூர் போனீங்க போல இருக்கு.
டூர் போயிட்டு வந்தால் ஒரு வாரத்துக்கு அப்பா இறந்துட்டாங்க தெரியுங்களா உங்களுக்கு?
அதான் பார்க்கல.
வீடியோ போட்டிருந்தாங்க.
பார்க்கல.
பார்க்கலாம், என்னைக்காவது மன்னார்குள்ள பார்த்தா பார்க்கலாம்.
சரிங்க.
என்ன சாப்பிட்டு போயிடலாமா?
வயிற்று பசிக்குது, என்ன சாப்பிடலாம்?
சாப்பிட்றோம். சாப்பிட பரோட்டா வேற சாப்பிடு, வேற எதாவது பார்ப்போம்.
புரோட்டா சாப்பிட்றீங்களா, பிரியாணியா, சாப்பாடா, ரசமா, மோரா? பிரியாணியா, புரோட்டாவா, பூரியா, சப்பாத்தியா?
பிரியாணி கேட்குது.
ஆ,
அது பிரியாணி கேட்குது. சைவம்.
சின்ன அணி வேணுமா, பெரிய அணி வேணுமா?
சரி வாங்க.
என்ன சாப்பிட்றீங்க?
பிரியாணி.
பிரியாணியா? எடுத்து காட்டுங்க பீஸு.
லெக் பீஸ் மாதிரி இருக்கு.
ஏன்னா நீங்கள் பிரியாணி சாப்பிட்றீங்க, ஆனந்தி வெள்ளை சாப்பாடு சாப்பிட்றது எப்படிங்க? கண்ணு பிரியாணி எப்படி இருக்கு?
என்ன நல்லா இருக்கு.
வேண்டாம் வேண்டாம், மட்டன் குழம்பு வேண்டாம்,
பிரியாணி நல்லா இருக்கு.
மீன் குழம்பு உங்களுக்கு
மீன் குழம்பு.
சரி, எப்படி இருக்கு பிரியாணி எல்லாம்?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
சிக்கன் பிரியாணி.
இதெல்லாம் கேமரா வச்சுன்னா பிரணீஸ்
சரி
நீங்க எல்லாமே பொது சட்டி வச்சுருக்காங்க.
ஸ்டார்ட் பண்ணிட்டு லேட்டா எலும்ப காமிக்கிறேன் பாருங்க.
ஃபுல்லா பிரியாணி சாப்பிட்டோம்.
சரி சரி, எல்லாரும் பிரியாணி சாப்பிட்டீங்க.
சரிமானத்துக்கு நடந்து போகிறோம்.
ஆ, எலும்பு வெறும் இலையில மிச்சம் காணுமே, என்ன பண்ணீங்க? எலும்பெல்லாம்
எலும்பை சேர்த்து
எலும்பே கடிச்சிட்டிங்களா?
கடிச்சு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இப்போ பேக்கரி கடைக்கு போயிட்டு இருக்கிறோம்.
ம், ஒரு ஆளுக்கு டீ குடிக்காமல் இருக்க முடியல காலையிலேருந்து, அதெல்லாம் ஒரு டீயை வாங்கி கொடுத்துருவோம். மேரி அக்கா, கொஞ்சம் பெரிய டீயாக ஒன்று போடுங்கக்கா.
பெரிய
பேக்கரி வந்திருக்கிறோம் இப்போ டீ குடிக்கிறதுக்கு. அண்ணா டீ சாப்பிட போறாங்க.
நாங்களாம் டீ சாப்பிட போகிறோம். டீ அவங்க பிடிச்சி என்ன சொல்லுவாங்க?
இங்கே தான் வந்து கேக்கெல்லாம் வாங்குறது. எல்லாமே சூப்பராக இருக்கும் கேக்கெல்லாம். ரெண்டு கடைன்னு சொல்லுவாங்க, இந்த கடை தானேங்க.
ம்,
அணியாவோட
நீங்கள் வாங்க. நீங்கள் டீ செலவு, மற்ற கேக்கு செலவுலாம் மேரி செலவு தான் இன்னைக்கு.
என்ன சொல்றது?
சரி எடுத்துங்க, பர்சில் பணம் இருக்கு. நீங்க கேக்கு நல்லா இருக்குன்னு சொன்னீங்க.
என்ன சொல்றது? என்ன கேட்டது?
ஆமாம்
நான் சொன்ன கொடுத்து பார்த்தா தானே சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லலாம் நல்லா இருக்கா அது நல்லா இல்லையான்னு.
அது வந்து மொத்தம் ஆர்டர் வாங்க
ஆமாம், இந்த அக்கா கிட்ட கேளுங்க வந்து.
இப்போ வந்து பப்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்தோம். அடுத்தது பப்ஸ் சாப்பிட்டு
சாப்பாடு செரிமானம் ஆகல.
அதுக்கு தான் அது செரிமானத்துக்கு தான் அது.
அதனால மேல மேல ஓடிட்டு தான் இருக்கு.
இந்தாங்க, நீங்கள் எடுத்துக்கோங்க.
எனக்கு வேணாம்.
பாருங்க, டீ எல்லாம் வந்துடுச்சு. இப்போ எல்லாரும் சாப்பிட போகிறோம். ஆத்திங்க சூடாக
நல்லா தூக்கி ஆத்து, தூக்கி மேலே ஆத்து போவோம், தூக்கி ஆத்து.
ஐயோ பால்லாம் சாப்பிடுங்க.
என்னண்ணா பாருங்க, அண்ணன் கடை செப்பல் கடைக்கு தான் வந்திருக்கோம் ட்ராலி பேக் வாங்குறதுக்கு. செப்பலும் இங்கே தான் எடுப்போம், ரேட்டும் கம்மியாக கொடுப்பாப்புல. இப்போ ட்ராலி பேக்கும் இங்கே தேவைப்படுதுன்னா அண்ணன் கடைக்கே வாங்க. நல்லா நிறைய மாடல் இருக்குது. அண்ணா, நம்ம கடை எங்கே இருக்குது?
பாருங்க,
சொல்லிருங்க.
கடை இடம்
பெரிய கடை தெரு, தனம் சுமார், தனம் சுமார் பெரிய கடை தெரு.
என்னண்ணா?
பேக்கெல்லாம் நிறைய இருக்குது, செப்பல்லாம் இருக்குது.
இவன் பாருங்க.
புரியுதுங்களா?
பெரிய கொடுக்க மாட்டாங்க. உண்டு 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 ஃப்ரீ சின்ன தம்பி நிச்சயத்துக்கு என்ன சொல்ற?
தம்பி நிச்சயத்திற்கு எல்லா
தம்பி நிச்சயதார்த்தம்.
தம்பி நிச்சயதார்த்தத்துக்கு அனைவருக்கும் சொல்றேன், எல்லாம் கண்டிப்பா வந்துருங்க.
அட்ரஸ் சொல்லிங்க வந்துடாம.
அட்ரஸ்.
சொல்லு சொல்லு.
இந்த அதனையும் சேர்ந்து மறந்து போயிட்டு.
ராஜா, என்ன ராஜா நீங்கள் ஒன்றும் சொல்ல மாட்டீங்க, தங்கச்சி சொல்லுதே.
தங்கச்சி சொல்ல மிக நானும் சொல்ல போகிறேன் அதே தான்.
தம்பி நிச்சயத்துக்கு எல்லாரும் வந்துருங்கன்னு சொல்லுங்க. குழந்தை நிச்சயத்துக்கு எல்லாரும் சொல்லி வந்துருங்க.
பைத்தியங்களே, நீங்க சொல்லுங்க, நான் சிரிக்காம. எத்தான் இங்க சொல்லுவாங்க சிரிக்காம.
ஏன் வேண்டாம் வேணாம்.
பாக்குற கஸ்டமர்லாம் கண்டிப்பா வந்துருங்கன்னு சொல்லுங்க.
கஸ்டமரா?
மச்சான் நிச்சயதார்த்தத்துக்கு எல்லாருக்கும் சொல்லி அனுப்புகிறோம், எல்லாரும் வந்துருங்க அனைவரும்.
மறக்காம ஆளுக்கு 2000 மொய் கொண்டு வந்துருக்கேன்.
இது
சிறப்பாக பர்ச்சேஸ் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
நானே சமையல்.